மட்டும்தான் நடிப்பாங்க, ஆனா ரொம்ப அழகா அது கன்வே ஆகும். ரொம்ப நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. Thank you so much ma'am, இந்த வெப் சீரிஸ் நீங்க சூஸ் பண்ணதுக்கு அண்ட் அழகா பண்ணதுக்கு. ஸோ சட்னி சாம்பார் பத்தி, ஸோ சட்னி சாம்பார்ல உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணதுல. Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy and ChutneySambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my DOP and my team. எப்படி கலகலன்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar assistant directors எல்லாருக்குமே, அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.
Thank you.
இவ்வளோ மையான அமைதி நான் எதிர்பார்க்கல. By the way, thank you. And first of all வந்து ஹாட்ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இது நான் பண்ணக்கூடிய செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நிறைய கேரக்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து எனக்கு நம்ம சட்னி சாம்பார்ல வந்து எனக்கு வந்திருக்கு அப்படின்ற போது எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது. And thanks to Pradeep sir and Senthil sir, RadhaMohan sir, அப்புறம் என்னுடைய RadhaMohan சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அப்புறம் கேமராமேன் சார், என் கூட பண்ண எல்லா ஆர்டிஸ்ட், அப்புறம் நிதின் சத்யா, மௌலி, VaniBhojan, சம்யுக்தா, எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. எஸ்பெஷலி ஏஞ்சலினா. ஸோ அவங்க தான் ஓப்பனே பண்ணுவாங்க அமுதா கெஃபேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய லவ் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you. Please ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். First, I think I'm very very grateful to be here இந்த மாதிரி ஒரு மேடையில் with all of these exceptional artists and who've been in the industry for so long. எனக்கு I could learn a lot from them, and RadhaMohan sir has been my favorite for a long, long time. So to be directed by him is honestly something I didn't dream of having so soon. So thank you, thank you so much, sir, and thank you to Hotstar and Vels for having me on this project. This project வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு. ஏன்னா ஆக்டிங் மட்டும் இல்லை, ஆன் ஸ்க்ரீன்ல மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீன்ல கூட எல்லாரும் ரொம்ப ஜாலியா, ஜோவியலா, very very good environment, and I am really excited that நீங்க எல்லாரும் இது பார்க்க போறீங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. So please, everybody go and watch the show with your family and please share it also. Thank you so much.
Thank you so much. Please. பின்னாடி எல்லாரும் ஓடி வந்துக்கிறீங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் மீட் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. And at the same time ஒரு குட்டி டென்ஷனாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டர்னல்ஸ்க்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த 25 மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்திருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் மாத்தனையும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Thank you so much for gathering here. Thanks so much for Vels Film International, Ishari Ganesh sir and Ashwin. ஏன்னா அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது. அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்மில் வந்துட்டு வெப் சீரிஸில் வந்துட்டு நான் டெபியூ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. And RadhaMohan sir, I love you so much. நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது, இவ்வளோ அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு RadhaMohan சார் கிட்ட தான் எல்லாரும் லவ் you சொல்லுவோம். ஏன்னா ஒரு லவ் you Vani. And இல்ல, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் கேஸ்டோட வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். யோகி பாபு, வாணி, நிதின் சத்யானா, குமரவேலண்ணா, சாம், நந்தினி எல்லாரும் அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. And thanks a lot, thank you so much.
Thank you so மச்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் what you can do அப்படின்றத சொல்லிடுவாரு. ஸோ எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க அபவுட் the experience. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் நீங்க ஷேர் பண்ணுங்க. Thank you. எல்லாரும் கல்யாண வீட்டில் பின்னாடி சாப்பாடு.
எல்லாம் நிறையா பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து இந்த மேடையை வந்து ஒரு நன்றி சொல்ல மேடையாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், 20 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த 20 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம். அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்க ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பெருசாக நன்றி சொல்லணும்னா யோகி பாபு சார். ஏன்னா அந்த கதை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன். ஸோ ஓரளவுக்கு கதை ஃபார்ம் ஆனப்போ நான் அவரை பார்த்து இது மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது, ஏன்னா அவர் இல்லைன்னா அது நான் பண்ணுற ஐடியாவே இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து 10 நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, 10 நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க. பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில், மிஸ்டர் செந்தில். ஏன்னா ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார், சார் ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு அப்போ தோணுச்சு, ஓ ஆமாம் அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை அந்த கதையை பிச்சின் பண்ணேன். அப்புறம் தான் அது வெப் சீரிஸாக மாறிச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி, மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த என்டையர் மார்க்கெட்டிங் டீம். அப்படியே லாஸ்ட் லெக் ஆஃப் the இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்க எல்லா இடத்துலையும் ChutneySambar பேச வச்சுட்டாங்க. Thank you so much Abhilasha. And எல்லாத்துக்கும் மேலே, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 20 வருஷத்துல நான் வந்து சினிமாவில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது. அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன் அதை. அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக mister Ishari Ganesh, mister Prabhu, mister Ashwin இவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து Mister Vicky and his team, உங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இவங்களை பற்றி எல்லாரும் எல்லாரும் பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. கதிரில் பற்றிலாம் ஆமாம், I love you all. என்ன தனித்தனியாக பேச முடியாது. கதிரை பற்றிலாம் நான் பேசுறது அது என்னை பற்றியே பேசுகிற மாதிரியே இருக்கும் அது. அதனால அது வேண்டாம். அண்டு நானும் யோசிச்சு பார்த்தேன், இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் அது பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து எனக்கு பொதுவாக அது மாதிரி பேச வராது, அதாவது பேரெல்லாம் விட்டுருவேன். பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நான் thanks சொன்னதே இல்லை. அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போது எனக்கே தெரிஞ்சது அது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய டைரக்ஷன் டீம் ஸ்ரீயந்தா, கோபால், பிரவீன் அண்ட் கனி எல்லாருக்கும் வந்து thanks சொல்லக்கூடாது. ஆமாம், எனவே thank you. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரசன்னாவோட நான் ஒர்க் பண்ணுறேன், என்னோட டிஓபி. ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்கள் வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது, அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாச்சு. Thank you Prasanna for that. And Ajeesh, ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எனக்கு. நான் வந்து அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தேன் அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பொதுவாக ஜெனரலாக எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம். பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க. வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் உங்க எல்லாருக்கும் என்னுடைய thanks. அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் சொன்ன மாதிரி இன்னும் இந்த 20 வருஷத்தோட இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில். இந்த மாதிரி உங்க முன்னாடி நிற்கணும் அடிக்கடி. ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.
எல்லாருக்கும் வணக்கம். எப்போ லாஸ்ட்டாக கூப்பிடுவீங்க, ஃபர்ஸ்டே கூப்பிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெப் சீரிஸ்க்கு நான் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணுன்றது வந்து ஐசரி கணேஷ் சாருக்கு. வேல்ஸ் அவங்க வந்து is like a very big mentor to everybody. அவங்களுக்கு thanks சொல்லணும். ரெண்டாவது பிரதீப் ராய். பிரதீப் சார் நிறைய பேருக்கு வந்து ஐடென்டிட்டி கொடுத்துருக்கீங்க பிக் பாஸ்ல. So that's a very big thing and a very big support for lots of new people and lots of newcomers. Thanks a lot for all those things. It's a very இது ஒரு ஹாட் ஸ்டார் வேல்ஸ் ரெண்டுத்தோட காம்பினேஷன் வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இது வந்து எப்படி அமைஞ்சிச்சுன்னா இது வந்து ஷீர் மேஜிக்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் சான்ஸ் கேட்டு RadhaMohan சார் கிட்ட போனேன். ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்றியானாரு, டெஃபினட்டா பண்றேன் சார் அப்படின்னு. அதை பெருசா எலபரேட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த சீரீஸ்ல ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு comedy character, throughout comedy character கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப thanks sir. நிறைய பேர் வந்து டக் டக் டக்குன்னு பேசி முடிச்சிட்டாங்க. இளங்கோ குமரவேல் சார்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அது வேணாமா? ஏன் சார் வேண்டாமா? சரி, okay. So big thanks to my entire cast and crew. The most important things are these assistant directors and associates. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
டெம்பரேச்சர் வந்து ஊட்டியில வந்து மைனஸ்ல தான் இருந்துச்சு. அந்த 10 டிகிரிஸ், 8 டிகிரிஸ் இதுல தான் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கண்டினியூஸா it was a beautiful shoot, almost ஒரு 30-40 days. Special thanks to my entire team, Vani, Yogi Babu, Chandran, Nandini, Meera madam, Samyuktha, to everybody thanks a lot. ஒரு ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல ஒரு டீமுக்கு சொல்லணும். Especially Prasanna cameraman and Jiju editor. அவங்க வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துறாங்க. நிறைய பேர் இந்த சீரிஸ் பார்த்துட்டு வந்து குவாலிட்டி ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு, வண்டர்ஃபுல் குவாலிட்டி நாங்க. So I think entire credit goes to Prasanna for that. ஆனால் special mention on the music அஜீஷ்க்கு சொல்லணும். Brilliant music. I am happy to say at this point of time that என்னோட நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து Ajeesh is doing the music for the film. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. Special mention to Pon Parthiban sir for dialogues, அவ்வளோ அருமையான ஒரு dialogues. Kathir sir for art work. ஒரு ஜாலியான feel good wonderful series is ChutneySambar. டெஃபினட்டா பாருங்க. பார்த்துட்டு I am very sure you will support in all the other ventures also. Thank you very much.
அதில் அவங்க போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து அழகிய தீயை ஆரம்பிச்சு இன்னைக்கு 20 வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு. அவரும் சொல்லியிருந்தார், ஓ நீங்கள் சொல்லி தான் நானே அதை யோசிச்சு பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், அந்த அழகிய தீயிலே நான் இருந்திருக்கேன், அவருடைய முதல் வெப் சீரிஸ் ஆன இதுலேயே நான் இருந்திருக்கேன், இருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் கதிர், என் நண்பன், என் தம்பி பொன் பார்த்திபன், எல்லாருமே அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா அவரோட பயணிக்கிறோம். அன்னைக்கு எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அவர் வந்து ஒரு செட்டையோ ஆக்டர்ஸையோ ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரி தான் என்றைக்கும் பண்ணுறார். இதை வந்து அடுத்து வரப்போகிற எல்லாருமே சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ லைவ்லியாக இருக்கும் அந்த செட். அது அவருடைய சிறப்பு அம்சம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது நம்ம தலையில பொறுப்பை கொடுத்துட்டு அவர் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பார். இது அதுன்னா அவர் வந்து சொல்லி கொடுக்குற இயக்குனர் கிடையாது. அப்படி அவர் வர வைப்பார். அது வந்து இவங்க கூட யங்ஸ்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போதும் அதே சார்ஜ் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை ரொம்ப சிறப்பாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுத்த விக்கி, இவங்க Hotstar team, sorry Vels team, Hotstar team, இவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக
Thank you all. RadhaMohan sir படத்தில் நான் இருக்கேன் அப்படின்றது எனக்கு பெரிய ப்ரௌட் மூமெண்ட் தான் எனக்கு, along with Vels and Hotstar. And thank you sir, thank you everybody. And like to thank my assistants Praveen, Sundar, Vicky, Prem, everybody, and thank you all.